ஹாய்ங்க. இன்றைக்கி இவரை கூட்டிகிட்டு எங்கே போனேன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக ஆசை இந்த கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு போகவே முடியாது. ஏதாவது ஒரு தடங்கல் வந்துக்கிட்டே இருக்கும் இந்த கோயிலுக்கு போகணும்னாலே. இன்றைக்கி என்ன ஆனாலும் பரவாயில்ல, கோயில் போயே ஆகணும்னு சொல்லிட்டு நேற்று ஆடி பெருக்கு வேறையா, அதனால் கிளம்பியாச்சு. வழியில் நடந்து வந்துக்கிட்டே இருந்தாங்க கோயிலுக்கு நேர்த்திக்கடன் பண்ணுறதுக்காக. இந்த கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். இந்த சைடு பார்த்திங்கன்னா வெறும் ரெண்டு சைடுமே கடை தான், எலுமிச்சம்பழம் கடை தான். பூ, எலுமிச்சம்பழம், அதிரசம், பொரி இந்த மாதிரி சூ சூடாக கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. எங்களை பூ வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆளாக கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. நம்ம நாங்கள் கோயில் பக்கத்தில் போய் வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு இவர் என்னை கூட்டிகிட்டு வந்துட்டார். பாருங்கள், ஃபுல்லாக எலுமிச்சம்பழம் மாலை தான். இந்த எலுமிச்சம்பழம் மாலை கடையை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் இது எந்த க கோயில், இது எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு. சிவகங்கை சைடு தான் இருக்குது. மதுரைக்காரவங்க சிவகங்கைக்காரவங்க தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் அந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஃபுல்லாக எலுமிச்சம்பழம் மாலை தாங்க. ஒரு வழியாக நல்லா சாமி பார்த்தோம். சாமிக்கு ரொம்ப கூட்டம் இல்லை, அதனால் நல்லா ஃப்ரீயாக அந்த இதுலேயே போய் பார்த்துட்டு வந்தோம். நாங்கள் சாமி தெரிஞ்சால் சொல்லுங்கள் எங்கே இருக்குன்னு. அப்படியே வெளியில் வந்துட்டு பொரியும் அதிரசமும் வாங்கினோம். தம்பிக்கு பொரி அதிரசம்னா ரொம்ப பிடிக்கும், அதனால் வாங்கிட்டு வெளியில் வந்துட்டோம்.